அண்ணா பாத்து போங்கண்ணே.
ஆ சரி வாழ.
பி பி பி. அண்ணா சைடாக வாங்க. போங்கண்ணே. எம்மா.
பார்த்து நீங்க. சாரி. ஐயோ
என்னடா நடக்குது? அண்ணா போலாம் வாங்க.
சாரி. ஓகே. என்ன எப்படி பார்க்க? வா போலாம். ஐயோ கூச்சமா இருக்கு. ஐயோ தெரியாம வேலை வந்துட்டோம். கேமரா எங்கேயாச்சும் இருக்கா? பாய் பாய்
பாய். என்ன யாருமே ஒண்ணுமே எல்லாம் போனே நோண்டிட்டு இருக்க வேண்டியதா? சரி பேச கொடுக்கும். ஆமாடா அந்த பேச்ச முட்டா. அண்ணா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன வர?
முத்துமாரிக்கு அ ஆ அதுக்குதான் பொண்ணு வேண்டாம் பொண்ணு வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க முத்துமாரி என்ன.
ஏல எப்படின்னா இல்ல போல.
என்ன இல்லைங்க?
ஏல போல.
அ, ஆ. அண்ணா உங்க ஆள் வந்தாச்சு போங்க.
கீதா எப்படி இருக்க?
செல்லு நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்.
ஆ நானும் நல்லா இருக்கேன் கீது. ஆமா நீ எப்படி எங்க வந்த?
இல்லை செல்லு எரிச்சலாக வந்துச்சா, நீ எங்கனா இருந்தேன்னு கேள்விப்பட்டு வந்துட்டேன்.
ஆ சரி சரி.
பட்டுனே உமா அக்கா வந்துறாங்க.
வண்டியிலே போட்டோம் வாய்ப்பிட்டு இல்லை. நீ சொல்லு கீதா.
எங்க அத்தை ஃபோன் போட்டாங்க?
அண்ணே பின்னாடி.
என்னல? எங்க
எங்கேயோ அந்த கேவலமான கொதலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. நில்லு
சிவனு போயிட்டு வரேன்.
நில்லு.
அண்ணே
டிட்டு இடியார மலை ஒன்று விழுந்தரு கீழே. ஏய் நான் திரும்ப வருவேன். நான் படுக்க போட்ட இடத்துல கடக்கல கையும் காலையும் தனித்தனியா பிச்சு போடுவேன். வச்சுக்கோ. ஏய்
ஓமா அவ பேட்டலா பேர்பனா நினைக்க ஃப்ரெண்டு கிட்ட கூட பேச விட மாட்டேக்கா. நான் என்ன செய்ய?
திருந்த மாட்டான் விடுமா விடு. இல்லனே எவனை அடி அடின்னு அடிச்சு தொங்க விட்ட கப்பரமும் ஃப்ரெண்டு கிட்ட பேசக்கூடாது நொண்டி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றேன். நில்லுங்க. ஐயா.
எம்மாடி அம்மா.
தொங்க விட்டு காண்டி விட்டுட்டாயா?
ஏக்கா நான் சொல்றேன், ஆனா அவனா ரேசு பட்டவே இல்ல. கெட்டி போடணுக்கா, கெட்டி போட்டேன்னு அடங்குவான். உங்க வீட்டுல ஏதாச்சும் கம்பி கயிறு இருந்தா தாங்க, போட்டு போட்டு வச்சா கூட அட்டுத்து ஓடுவான். அதுதான் செவரு கெட்டலாமான்னு நான் இருக்கேன். என்ன சொல்றீங்கக்கா?
திரும்பி அவங்க என்ன போடுறது போடுவாங்க தெரியுமா ஒரு மிஷின், அந்த மிஷினை ஓட்டி ஓட்டி போட்டு ஓடிடுவாங்க அவனுக்கு.
Correct correct. நாத்து நான் சொல்ற கேளு, புரியுதா உனக்கு? நாத்து உன்னோட நாத்து வந்து ஒன்னனையும் அவளோட அண்ணனையும் பிரிக்க பார்க்கும். உப்பு நீ என்ன கேட்க போறனா, நீ வந்து மாத்திர கீதாவையும் அந்த அண்ணனையும் பிரிக்க பார்க்க அவ்வளோ தாண்டோய். மாஸ்டர் பிளான்னா போடுவாளே அவா, கேட்டு பாக்கும். எங்க நாத்து இருக்காளே, எவா பெரியவளா மூளையில பெரியவா சின்னதுல சிறியவா, எல்லாத்துக்கும் எவா ஒன்னு சிறியவா நீ சிறியவா. அண்ணா பிளானு போட்டு யோசிச்ச நாத்து வாழ்க வாழ்க.
ஐடியா கொடுக்கும் வசந்தி வாழ்க வாழ்க.
பே போல பிளானு கொடுக்கும் வசந்தியா நாலு முடி மூஞ்ச பத்தியா? வாழ்க நாத்துக்கு வாழ்க. அம்மா என்ன கணக்கணக்கா நிறைய சாப்பாடு வயிற்றுக்குள்ள முட்டாவே முட்டாவேன்னு சொன்னா மூக்கு முட்டை சாப்பிட்டா ரொம்ப வெட்டா இருக்க போட்டுருவா, மண்டோட ஒரு பிரச்சனை இல்லை. அடி பாவி அண்ணி, எப்படி என்ன கொலை பண்ணி அடிப்பாக்க விடிட்டி லூசு கூமுட்டை. அடி பாவி என்ன நான் சொல்றடி, இதான் உங்க ஊர்ல பாசமாடி பாசமாடி பாசமா பாசமாடி பாசமா. சுமாடி
அம்மா பன்னி கொழு கொழுன்னு இந்த பன்னி வயலாட்டி வந்து வந்திருக்கா. பே தோல
விட்டுற கூடாது, ஒன்னா போட்டுருக்கணும்.
பே தோல.
எம்மாடி மூஞ்சி அந்தாலே போய் ஓடி போ. அம்மா அங்க மிதிச்சு எங்க மிதிச்சு உப்பு வெட்டுக்கு வந்து போட்டுட்டியோலையா போட்டுட்டியோலையா. சை
ஏமா எப்படி விழிக்கீங்க பாவம்ல. பேசிட்டே இருங்க, நான் பால் கொண்டு வந்துடுறேன். இருக்கட்டுமே, கொண்டு வரட்டுங்க. பால் குடிச்சனா ஹெல்த்தியா இருக்க முடியும். ஹெல்த்னா பேட்டு. ஏம்மா நான் பே பால் ஆத்தி கொண்டு வந்துடுறேன். பொண்ணு பார்த்துருக்கோம் பார்த்துக்கோ. அணுவுக்கு சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன். நல்ல பையன், ஆனா என்ன கொஞ்சம் கருப்பா இருக்கான். இவளுக்கு பிடிக்கா என்னன்னு சொல்லவே மாட்டுக்கா. எங்க படுக்கும்? இது யாருக்கு? இது முன்னாடி நாம சமையல் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ சமையல் பண்ற விட்டுட்டாங்க. ஆமா நான் விதிக்க நீங்க எல்லாரும் பாருங்க. சின்னமணி கீழே குனி.
சொல்லுங்க.
பாத்தியோல? இல்லை துட்டில துட்டில துட்டி எங்க ஒரு நிலம் அங்க ஒரு இது எவ்வளோ கான் வச்சிருக்காவோ பாத்தீங்களா?
வாயில ஒரு கிக்கு விட்டுரும் பத்துக்கோ சத்தமா மீது நாலு முடி. நன்னி எதுக்கு நீ எப்படி என்ன பண்ணி அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டு போடுறீங்க? இன்னொன்னு விடட்டா? வேண்டவே வேண்டாம் உங்க சகராசம். சரி வாங்க படுக்கும். ஆமா இந்த நாலு மணிக்கு எப்படி கண்ணாடி வந்துச்சு? இவ கண்ணாடி தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாலே. நாலு மணி எப்படி உனக்கு கண்ணாடி வந்துச்சு?
ஒரு தாத்தா போட்டு திண்டாரு சின்னமணி, அதான் தூக்கிட்டு வந்தேன்.
எப்ப மாச்சி நல்லா சமத்தியம் வாங்க போறேன்.
அம்மா அம்மாடி அம்மா தூங்குமே.
அம்மா பாவி அண்ணி கொன்னு போட்டாள் ஐயா.
இன்னும் எல்லாரும் கண்ணாடி போட்டு தூங்குறாங்க. ஐயோ சரி, எந்திரிச்சு தண்ணி குடிச்சிட்டு வரோம். விக்கல் வேற விக்கல் வேற வந்துட்டே இருக்கு. கண்ணாடி போட்டு போவோம். கண்ணாடி போட்டாலும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி நம்ம தூங்குவோம். அம்மாடி அத்தாடி, ஐயோ கண்ணாடி போட்டு போயிடுவேன்னு அதுக்கிட்டு அப்படியே கண்ணாடி போட்டுக்கிட்டே போறோமா? நம்மளால முடியுமே? கருப்பூட. ஏம்மா ஏம்மா, ஐயோ பேய் பேய்.
ஏயா
கண்ணாடி போட்டுக்கிறேன். கண்ணாடி போட்ட வேற தெரிய மாட்டேங்குது.
பே தோல.
அம்மாடி அடிச்சு போட்டா. அம்மாடி தப்பிச்சிட்டோம் மாறா, தப்பிச்சிட்டோம். இன்னும் தூங்கிட்டே இருக்கும். ஐயோ காலை மாட்டிக்கிச்சே, காலை மாட்டிக்கிச்சே, காலை மாட்டிக்கிச்சே. என்ன பண்ண? ஐயோ விடுக்காதே பாவம். ஐயோ எப்பே சின்ன பொண்ணு விட மாட்டேன். சின்னமணி சின்னமணி, எல்லாரும் எந்திங்க, எல்லாரும் எந்திங்க. சிம்ரனி தங்க விட்டு எப்படி ஆட்டி விட்டுட்டாயே அந்த சிம்ரனி. அம்மா ஆட்டி விடுற மாதிரியே இருக்கு, தூங்கிரும். என் கண்ணாடி.
என்ன தூங்கிட்டு இருக்காங்க? ஓ ஐயோ ஏய், எத்தனை வர எத்தனை மீதி. சரிக்கா, எல்லாரும் எந்திரிச்சோன்னு ஷூ போடுவாங்க தெரியுமா? அது மாதிரி உங்களை நினச்சிட்டு ஷூ வாங்கிட்டு இருக்கா. நான் மன்னிச்சுக்கோங்க. என்ன மூஞ்ச ரகசனா ஒரு ரகசனா எக்கு
வச்சு தோலை
ஏமா வச்சு துவாலைங்க. எம்மாடி நாத்தடிச்ச அடி சும்மா பறந்துட்டானையா. எம்மாடி மூஞ்சிலே எல்லாம் கேட்க கொடுத்தாங்களே ஐயா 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 ஐயா.
நானும் நைட்டு போலக்கா எந்திரிக்கும் கையை ஊடையில வச்சிருக்கா. கீழே எவ மேல விழுந்திருக்கு. காய் காலை வச்சு டக்குன்னு எட்டி விடுச்சல தொங்கிட்டு கிடங்க. தொங்கிக்கிட்டே படுத்துட்டு நேத்து.
ஏன் மேல ஏன் வந்து உள்ளுறீங்க அதுக்கு?
சரிங்கம்மா, எல்லாரும் எந்திங்க போவோம் வீட்டுக்கு. டீ குடிச்சிட்டு போகலாம்ல. ஆமா, இன்னைக்கு வேற கோழி வந்து அடை வச்சிருந்துச்சு. முட்டை வந்து பொரிச்சிருக்கா இல்லையா? போய் பார்க்க வேணுமா சொல்லுங்க. சரி, நீங்க போய் பார்த்துட்டு நாளைக்கு போல வந்துருங்க சரிங்களா? போயிட்டு வாங்க, பாய். என்ன எனக்கு மட்டும் பாய் சொல்றீங்க, அவங்களுக்கு?
சிரிச்சாரும் சொல்லாமல என்ன கோவம் பா இவங்க மூணு பேருக்கும். பாய் பாய்.